ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருமுருகன் பைக்ஸில் இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Scooty Pep. ஒரு ஓட்ட பழக அற்புதமான வண்டி. அவுட்லுக்கும் தெளிவாக இருக்குது, இன்ஜினும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 2010 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்னும் 2 மந்த்து கரண்ட்டில் இருக்குது. டிசம்பரில் வந்த வண்டி இதோ இந்த மாதம் டிசம்பர் வரைக்கும் எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. அவுட்லுக்கும் தெளிவாக இருக்குது, இன்ஜினும் சூப்பராக இருக்குது. ஷெல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் புது டயர் போட்டிருக்காரு. ஷெல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இன்ஜின் ஆடுற சவுண்டே கேட்காது பாருங்கள், கேட்கல பாருங்கள். இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. 2010 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற இந்த வண்டிக்கு நம்ம திருமுருகன் பைக்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 15,000 தான் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸட் இல்லை, சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம திருமுருகன் பைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.